அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi viewers, welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம காயல் விஷன்ல பார்க்க போறது வந்து ஒரு திருமணம். நிறைய திருமணங்கள் வந்து நம்ம பதிவுகளா போட்டிருக்கோம். ஆனா இந்த திருமணம் வந்து ஒரு ஸ்பெஷல். என்ன அப்படின்னு சொன்னா, என்னுடைய தகப்பனுடைய தங்கை வழி பேத்தியுடைய திருமணம். பெண் Kayalpatnam, மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா Adirampatnam. அதிராம்பட்டினத்துக்கும் காயல்பட்டினத்துக்கும் எக்கச்சக்கமான ஒத்துமை இருக்கு. நான் ஏற்கனவே அதிராம்பட்டினத்துடைய ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த ஊர்ல 2 நாள் தங்கி இருந்து அந்த திருமண வைபவங்கள்ல கலந்துருக்கிறேன், விருந்து சாப்பிட்டுருக்கிறேன். அது மட்டும் இல்லை, பள்ளிவாசல், தொழுகை, இன்னும் பார்க்க போனீங்கன்னா அங்கே உள்ள கலாச்சாரங்கள் எல்லாமே வந்து காயல்பட்டத்துடைய ஒரு கலாச்சாரத்தோட ஒத்து போகக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூழலை பார்த்தேன். நூல் அளவு கூட வித்தியாசம் இல்லாத அளவுக்கு நடை, உடை, பாவனை எல்லாமே காயல்பட்டினமும் அதிராம்பட்டினமும் அவ்வளோ சீரா ஒத்து போயிருந்துச்சு. நான் அந்த பதிவுகளை எடுத்துட்டு இருக்கும்போது என்ன உள்ளூர்காரங்கன்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு முக ஒற்றுமை, உருவ ஒற்றுமை, உடை ஒற்றுமை இருந்துச்சு. அதே மாதிரி அதிராம்பட்டினத்துல உள்ளவங்களை பார்க்கும்போது ஏதோ காயல்பட்டினத்துல சதுக்கை தெரு, இல்லைன்னு சொன்னா குத்துக்கள் தெரு, அப்பாப்பள்ளி தெரு, அலியா தெரு, ஏதோ ஒரு தெருவுல நான் நிக்கிற மாதிரி தான் உணர்ந்தேன். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை. அதற்கு காரணம் இருக்கு. அன்றைய அரபுகளுடைய வருகை பார்த்தீங்கன்னா Kayalpatnam, Adirampatnam, கீழக்கரை, கேரளா, இது போன்ற பல இடங்களுக்கு வந்து அந்த அரேபியர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க வழித்தோன்றல்கள்ல வந்த ஒரு வாரிசுகள் தான் இந்த Kayalpatnam, Adirampatnam, கீழக்கரை அப்படிங்கிற ஊர்கள். ஸோ உருவ ஒற்றுமை இருக்கிறதுல மிகப்பெரிய ஆச்சரியம்னு சொல்ல முடியாது, நிச்சயமா இருக்கத்தான் செய்யும். இந்த வீடியோல அந்த திருமணம் பற்றிய சின்ன சின்ன குறிப்புகள், சின்ன சின்ன நிகழ்ச்சிகளை வந்து தொகுத்து வழங்குறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. எஸ்பெஷலி என்னுடைய மரியாதையும் மதிப்புக்கும் உரிய அதிராம்பட்டினத்து மக்கள் வந்து இந்த வீடியோவை ரொம்ப விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா என்னுடைய அண்ணன் சகோதரனுடைய வீடு. இந்த வீட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிசப்ஷன் ஆரம்பிக்கும். இரவுல வந்து நிக்காஹ் மஜ்லிஸ் இருக்கு, அதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு கல்யாணம் அப்படின்னு சொன்னா அந்த பந்தி நடக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கலவர பூமி மாதிரி இருக்கும். எங்க பார்த்தாலும் வெட்டு குத்து, ஏன்னா இறைச்சி ஒரு பக்கம் வெட்டுவாங்க, காய்கறிகள் ஒரு பக்கம் வெட்டுவாங்க. அது அந்த காலம். நவீன காலமான இன்றைய காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே மிஷின் வந்துருச்சு. இப்போ இவங்க கட் பண்றது கூட தக்காளி வெங்காயம்லாம் அந்த மிஷின்லேயே கட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இந்த காயல்பட்டினத்துடைய அத்தன்டிக், அதாவது காயல்பட்டினத்துடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டான பாரம்பரிய உணவான கலரி சாப்பாட்டுக்குள்ள கத்திரிக்காய் மாங்காய் பருப்பு வந்து குழி தோண்டி எடுத்து அந்த குழியில வந்து சட்டியை இறக்கி ரெண்டு பேர் வந்து கடைவாங்க. அது மத்து வச்சு கடைஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மிஷின்லேயே அடிச்சு எடுத்துடுறாங்க.
காயல்பட்டினத்தில் தாஹிரா பேக்கரியில் மக்ரோன் வாங்கியிருக்கோம்.
தாஹிரா பேக்கரி Kayalpatnam மக்ரூன் ஸ்பெஷலிஸ்டில் வாங்கினீங்களா?
ஆமாம், மக்ரோன்.
ஓகே, ரொம்ப நன்றி. எங்கே ஊர்? சொந்த ஊர்?
சொந்த ஊர் Adirampatnam.
Adirampatnam. ஓகே, அதிராம்பட்டினத்துலேருந்து Kayalpatnam தின்பண்டங்கள் கொண்டு போகிறீங்க. Very good. சரி, ஓகே. அமீன் பாய், பைத் எங்கே? பைத் வருதா?
தெரியல, நான் பார்க்கல. இந்த வராங்க, இந்த வராங்க.
வந்துட்டாங்களா? சரி சரி, போங்க மாப்பிள்ளை அலைங்க போங்க.
إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. صدق الله العظيم.
ونؤمن به ونتوكل عليه بالغدو والآصال، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.
أستغفر الله العظيم
أستغفر الله العظيم
من كل ذنب وخطيئة
من كل ذنب وخطيئة وأتوب قبلت نكاحها وتزويجها بالصداق مذكور ورضيت به وبها.
وأتوب إليه. قبلت نكاحها وتزويجها بالصداق المذكور ورضيت به وبها. ஜனாப் ஷேக் அவருடைய மகள் பாத்திமா ரிஸ்னா என்ற பெண்ணை 60 கிராம் தங்க மகருக்கு அந்த பெண்ணுடைய தகப்பனாருக்கு வக்கீலாயிருந்து உங்களுக்கு நிக்கா செய்து சேர்த்து தந்தேன். இப்பொழுது சொல்லப்பட்ட
இப்பொழுது சொல்லப்பட்ட
60 கிராம் தங்க மகருக்கு பாத்திமா ரிஸ்னா என்ற பெண்ணை என்னுடைய மனைவியாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன்.
60 கிராம் தங்க மகருக்கு பாத்திமா ரிஜினா என்ற பெண்ணை என்னுடைய மனைவியாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன்.
ஜனாப் ஷேக் அவர்களுடைய மகள் பாத்திமா ரிஸ்னா என்ற பெண்ணை 60 கிராம் தங்க மகருக்கு அந்த பெண்ணுடைய தகப்பனாருக்கு வக்கீலாயிருந்து இங்கு குழுமையிருக்கும் சபையோடு சாட்சியாக அவர்களுக்கு நிக்கா செய்து சேர்த்து தந்தேன். இப்பொழுது சொல்லப்பட்ட 60 கிராம் தங்க மகருக்கு பாத்திமா ரிஸ்னா என்ற பெண்ணை என்னுடைய மனைவியாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன்.
இப்பொழுது சொல்லப்பட்ட 60 கிராம் தங்க மகருக்கு பாத்திமா ரிஜினா என்கிற பெண்ணை என்னுடைய மனைவியாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன், பொருந்திக் கொண்டேன்.
பொருந்திக் கொண்டீங்களா? பாரக்கல்லாஹு லக்கும் பாரக அலைக்கும் ஜமா பைனக்குமா ஃபீ கைர்.
இன்ஷா அல்லாஹ் Adirampatnam சம்சுல் இஸ்லாம் சங்கத்தில் நடைபெறும் வலிமா விருந்தில் காயல்பட்டினத்தை சேர்ந்த அனைவர்களும் மற்றும் வெளியூர் சகோதரர்களும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு காலத்துல வரதட்சணையில கொடிகட்டி பறந்த சமூகம். வரதட்சணைங்கிறது சாதாரணமா 50,000மோ 1 லட்சமோ கிடையாது, 10 லட்சம் 20 லட்சம் அப்படின்னு கொடிகட்டி பறந்து வரதட்சணை வாங்கி கொண்டிருந்த ஒரு சமூகம் இந்த இஸ்லாமிய சமூகம். இன்று மிகப்பெரிய மாற்றத்தை அடைந்து நபிகளாருடைய வழியில் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடைய மரியாதைக்குரிய எங்களுடைய தலைவர் முகமது நபிகளாருடைய அந்த திருவாக்கின் அடிப்படையில் மகர் என்னும் மணக்கொடையை கொடுத்து தான் கல்யாணம் பண்றாங்க. இப்ப இந்த திருமணம் கூட பெண்ணுக்காக கணவன் கொடுக்கப்பட்ட தொகை தங்க நகைகளாக 60 கிராம். ஸோ இந்த 60 கிராம் தங்க நகை மகர் மணக்கொடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நடக்கக்கூடிய எல்லா திருமணங்களிலும் மணமகன் மணமகளுக்கு கொடை அளித்து தான் இப்போது திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இஸ்லாமிய சமுதாயம் இன்னைக்கு பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சில நிகழ்ச்சிகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Adirampatnam மணமகன், காயல்பட்டினத்து மணமகள் திருமணம் நல்லா சிறப்பான முறையில் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு இந்த கைப்பிடித்து விடுதல் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. அது இப்போ லேடிஸுக்குள்ள ஃபங்க்ஷன், அதுவும் முடிஞ்சு இப்போ வந்து விருந்து நடந்துட்டு இருக்கு. விருந்தை பார்த்தீங்கன்னா காயல்பட்டினத்துடைய பாரம்பரிய பிரியாணி, உரப்பு பிரியாணி, அப்புறம் வந்து தயிர் சம்பல் வச்சிருப்பாங்க, ஜாம் வச்சிருப்பாங்க. நான் அதிராம்பட்டினத்துல வந்து விருந்து சாப்பிடும்போது அந்த பிரியாணிக்கு ஊறுகாய் வச்சிருந்தாங்க. அந்த ஊருடைய பண்பாடு ஊறுகாய் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இறைச்சியெல்லாம் சும்மா அப்படியே பொல பொலன்னு பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருந்துச்சு. சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு, நல்லா வெந்திருந்துச்சு. ஒரு நீண்ட தூரத்துக்கு அந்த பந்தி வச்சுட்டு இருந்தாங்க, நீண்ட தூரத்துக்கு அந்த இதை சமையல் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த Adirampatnam வீடியோடைய லிங்க் இந்த இதில் தரேன், அதையும் போய் பாருங்க. அதிராம்பட்டினத்துடைய கல்யாணத்தையும் பார்க்கலாம். இப்போ Kayalpatnam இது சிம்பிளான முறையில் நடந்த கல்யாணம், இதையும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சகன் பரத்தி வச்சிருக்கிறாங்க. இது ரெண்டு பேருக்கு சாப்பிட்ற இது, அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடக்கூடிய உணவு. எங்க மம்மி மச்சான் வந்து ஜாம் வைக்கிறாங்க. மச்சான் உங்களுக்கு சுகர் இருக்கு, கவனம். அல்லாஹ் காப்பாத்துவா, அல்லாஹ் ஆயில தண்ணி சும்மா சும்மா சொன்ன சுகர்லாம் இல்லை, சாப்பிடுங்க. சும்மா சுகர் மச்சான், அதாவது சுகர் வந்து உள்ள ஆட்கள் சுகர் உள்ள இதை வச்சா சுகர் ஏறுமோ? நீ இல்ல, நீங்க சாப்பிடாம வச்சிட்டு இருக்கீங்களா ஏறுமான்னு? அது ஏறாது. ஓகே, இறங்கும். ஓகே, சுகர் இறங்குதா? சரி, ஓகே. எல்லா கல்யாணத்துலயும் எங்க மம்மி மச்சான் தான் வந்து முன்பந்தில நிப்பாங்க. இப்போ இந்த கல்யாணத்துலயும் அவங்க தான் நிக்கிறாங்க. பிரியாணி சூப்பர். இது என்ன பிரியாணி? உரப்பு பிரியாணியா? கச்சா பிரியாணி. என்ன மேஸ்திரி என்ன நிக்கிறாப்லையே பாத்தீங்களா? அவர் எல்லா கல்யாணத்துலயும் என்ன செய்வாரு, எல்லாம் சமைச்சு போட்டு ஒரு வாரத்துல தான் நிப்பாரு அந்த மனுஷன். Very good, very good. இந்த பிரியாணியுடைய மாஸ்டர் நூறுதீன் காக்கா இவங்க தான். இவங்களை பத்தி தனியா ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கோம். அதாவது இதை சாப்பிட்டா பிரியாணி தேவை இல்லை அப்படிங்கிற ஒரு காயல்பட்டினத்துடைய கலரி சாப்பாடை பத்தி நூர்தீன் காக்காவுடைய வீடியோ, ஃபுல் வீடியோ போட்டோம். ஏன்னா அதுல ரொம்ப அந்த கலரி சாப்பாடு எப்படி சமைக்கிறதுங்கிறத சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த பிரியாணி, இது என்ன பிரியாணி காக்கா?
இது உரப்பு பிரியாணி, ஆம்பூர் மாடல்.
உரப்பு பிரியாணி, ஆம்பூர் மாடல் பிரியாணி. இதுக்கு சம்பல் வேற என்ன வச்சிருக்கீங்க?
தயிர் சம்பலும் ஜாமும் வச்சுருக்கோம்.
ஜாம வச்சிருக்கீங்க. மாஷா அல்லாஹ், பாக்குறதுக்கு அழகா உருது இருக்கு, அழகா இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா பசங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே, வேற என்ன? அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
பீஸ் நிறைய இருக்கு. ஷாலுமே சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீ வக்கீல் மகன் தானே? வக்கீல் அகமது சாஹிப் அவர்களின் மகன். யாரு? இல்லையே, அவர் சிங்கப்பூர்ல இருக்காரு. சரி, தெரியலையே, வந்திருக்காருன்னு தெரியலையே, தெரியல, கேட்டு சொல்றேன். சரி, இந்த Adirampatnam பிரியாணி, Kayalpatnam பிரியாணி என்ன வித்தியாசம் பாக்குறீங்க?
ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்குது, நல்லா இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். என்னென்னா அதில் வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம அதிராம்பட்டினத்தில் பொறுத்த வரைக்கும் தம் பிரியாணி என்ன, அதே மாதிரி வந்து இந்த ஹைதராபாத் பிரியாணி என்ன நார்மல் பிரியாணி. ஸோ இந்த ரேஞ்சில் பார்க்கும்போது அது தனி தனி டிமாண்ட் இதை பொறுத்தவரைக்கும். அதே மாதிரி சென்னையிலேருந்து ஸ்பெஷல் வருவாங்க, அவங்களுடைய பிரியாணி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. இது ஆல்மோஸ்ட் Adirampatnam பிரியாணி மாதிரி தான் இருக்குது ஆல்மோஸ்ட் அல்ஹம்துலில்லாஹ்.
பொதுவாக காயல்பட்டினத்துல வெரைட்டிஸ் எப்படின்னா வெள்ளை பிரியாணி, அக்னி பிரியாணின்னு நிறைய இருக்கு.
அப்படியா? Okay okay.
தம் பிரியாணி, ஆடி பிரியாணி, தலப்பாக்கட்டி பிரியாணி நிறைய வச்சிருக்காங்க.
Thalappakatti biryani. Okay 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 okay.
So இந்த பிரியாணி வந்து உரப்பு நார்மல், என்ன எல்லாரும் விரும்புவாங்க.
Normal ரொம்ப எல்லாம் விரும்புவாங்க. அது கரெக்ட், பிள்ளைங்களுக்கு செட் ஆகும் இந்த மாதிரி பிரியாணி.
ஆமா, செட் ஆகும். ரெண்டாவது வெள்ளை பிரியாணி என்னன்னா அது மஸ்த், நைட்ல சாப்பிட மாட்டோம், அப்படியே இது மாதிரி இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ் correct right. Okay okay okay. நீங்கள் ஓவர் மசாலா ஏற்றுனீங்கன்னா நைட் சாப்பிடாது, வயசானவங்களுக்கு அந்த நெஞ்ச கரிப்பு அது இதெல்லாம் வரும்.
நைட் சாப்பிட கஷ்டம்.
அதை பார்க்கும்போது இது எவ்வளோ பெட்டர் அட்வைஸ் கரெக்டாக பண்ணியிருக்காங்க மாஷா அல்லாஹ். என்னுடைய உண்மையில முழுக்க முழுக்க இதுக்கு full and full support Khaleel Bhai அவருக்கு உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணணும். உழைப்பு என்ன, அதுக்கு மெயின் பாராட்டணும் மும்தாஜ் அக்காவும் இவங்க ஷேக் பாய் அவங்களுடையக்காக இவங்க பண்ண ஒரு இது நல்லா நாடி இருக்கிறோம், ரொம்ப சிறப்பாக இருந்து அல்ஹம்துலில்லாஹ். உண்மையிலே சாப்பாடு ஃபஸ்ட் கிளாஸ் டேஸ்ட்.
இந்த அதிராம்பட்டினத்தை பத்தி சொன்னா நிறைய சொல்லலாம். அதிராம்பட்டினத்துல எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அங்க கல்யாண மண்டபங்கள் நான் பார்க்கல. ஒவ்வொரு வீடுகள், அதாவது இப்போ ஒரு முகல்லால ஒரு கல்யாணம், ஒரு இடத்துல ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு 10 வீட்டை ஒதுக்குறாங்க. 10 வீடுகளை ஒதுக்கி உடனே அங்க நைட்ல சாப்பாடு வைக்கிறாங்க. டின்னர் முடிஞ்சதுக்கு அப்புறம் 10 நிமிஷத்துல அந்த வீடுகளை கிளீன் பண்ணி கையில கொடுத்துறாங்க. ஸோ கல்யாண மண்டபங்கள் இல்லை, மிகப்பெரிய ஒரு மைதானங்கள் இல்லை, அந்த மாதிரிலாம் தேவை இல்லாம அழகான முறையில இருக்கக்கூடிய அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு 10 குடும்பங்கள் 10 வீடுகளை கொடுத்து அந்த விருந்தை வந்து சிறப்பாகவே அங்க நடத்துனாங்க. அந்த விருந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி அந்த பிரியாணியும் மறக்க முடியாது.
அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. நைட் டின்னர்ல பார்த்தீங்கன்னா இடியப்பம், சவரிசி, வட்டிலப்பம், கடப்பாசி, அப்புறம் வந்து பரோட்டா, சப்பாத்தி எல்லாம் வச்சிருந்தாங்க. அதுவும் ரொம்ப டாப்பா இருந்துச்சு. ஸோ அது ஒரு வகையான ஒரு விருந்து. Kayalpatnam இது ஒரு வகையான விருந்து. அவங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, நமக்கு அது பிடிச்சிருக்கு. இருந்தாலும் அதிராம்பட்டினத்துடைய அந்த பிரியாணியை மறக்க முடியாது. ரொம்ப அருமையா இருந்துச்சு, ரொம்ப டாப்பா இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பிரியாணி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டேன்னு சொல்லலாம். இரவு விருந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆண்களுக்கு இந்த பகுதியில் வச்சிருக்காங்க, பெண்களுக்கு அங்க லாஸ்ட்ல கடைசியில வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து சிம்பிளா, அதாவது ஒரு சின்ன கல்யாணத்துடைய ஒரு நிகழ்வுகளை தான் கோர்த்து வழங்கியிருக்கிறேன். கல்யாணத்துடைய எல்லா நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்க முடியாது, நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள்ல இருக்கும். அதே மாதிரி லேடிஸ் ஃபங்க்ஷன் தனியா இருக்கும், அதெல்லாம் எடுக்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் எடுக்க மாட்டோம். ஸோ இந்த ஆண்களுடைய விருந்து, நிக்காஹ் மஜ்லிஸ், இதைத்தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ பதிவை இதோட நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.